பொள்ளாட்சியிலே பெண்களுக்கு எதிராக நடந்த வன்முறைகள் பாலியல் கொடுமைகள் நம் மனதிலே ஒரு காயமாக இத்தனை ஆண்டுகள் இருந்தது இன்று வழங்கப்பட்டிருக்கக்கூடிய தீர்ப்பு என்பது அந்த காயத்திற்கு மருந்திடக்கூடிய ஒன்றாக அந்த பெண்களுக்கு நியாயம் கிடைக்கக்கூடிய ஒன்றாக குற்றவாளிகளுக்கு ஒரு சரியான தண்டனையை தந்திருக்கக்கூடிய ஒன்றாக இந்த தீர்ப்பு இன்று வழங்கப்பட்டிருக்கிறது மிக முக்கியமாக விசாரணையின் போது பாதிக்கப்பட்ட பெண்களுடைய விவரங்களும் அவர்களை பெயர்களும் வெளியிடப்படாமல் பாதுகாக்கப்பட்டிருக்கிறது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு நிவாரணம் வழங்கப்பட வேண்டும் என்ற அந்த நீதிமன்றம் வழங்கி இருக்கிறது பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு ஆண்டுகள் நியாயம் கிடைத்திருக்கிறது இது பாதிக்கப்படக்கூடிய அத்தனை பெண்களுக்கும் ஒரு நம்பிக்கையை தருவதாக நாங்கள் பாதிக்கப்பட்டால் கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டால் எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் அதனால் நாங்கள் வெளியிலே வந்து எங்களுக்கு நடக்கக்கூடிய கொடுமைகளை பற்றி வெளியில் பேச வேண்டும் பேசினால் நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கையை தரக்கூடிய ஒன்றாக இந்த வழக்கின் தீர்ப்பு அமைந்திருக்கிறது நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வருவதற்கு முன்னால் இந்த பொள்ளாச்சி சம்பவம் நடந்த பொழுதே மக்களுக்கு ஒரு வாக்குறுதியை அளித்தார்கள் நாங்கள் ஆட்சி பொறுப்பிற்கு வந்தவுடன் குற்றவாளிகளை அதிமுக ஆட்சி பாதுகாத்து கொண்டிருக்கிறது அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்ய மறுக்கிறது அவர்களில் சில பேர் ஆட்சிக்கு நெருக்கமானவர்களாக அதிமுகவிலே பதவிகளிலே இருக்கக்கூடியவர்களாக இருப்பதால் அவர்கள் பாதுகாக்கப்படுகிறார்கள் நாங்கள் ஆட்சிக்கு வந்தவுடன்

மற்ற எதிர்கட்சிகளும் ஊடகங்களும் இணைந்து போராடியதால் தான் அவங்க அந்த வழக்கை பதிவு செய்தார்கள் அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று நாம் எல்லோரும் சேர்ந்து அதை சிபிஐக்கு மாற்ற வேண்டும் என்று கோரிக்கை வைத்தோம் அதனால அவங்களா வந்து அதை சிபிஐக்கு மாத்தல மக்களுக்கு அவர்கள் மீது நம்பிக்கை இல்லை அதனால அதை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு நம்முடைய முதலமைச்சர் அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்த பொழுது வலியுறுத்தியதால் எல்லா எதிர்கட்சிகளும் வலியுறுத்தியதால் எனக்கு நன்றாக நினைவிருக்கிறது அங்கே பொள்ளாச்சியிலே நடந்த சம்பவத்தை எதிர்த்து போராடுவதற்காக திராவிட முன்னேற்ற கழகத்தின் மகளிர் அணி அங்கே ஒரு போராட்ட ஏற்பாடு செய்திருந்த பொழுது அந்த போராட்ட இடத்திற்கு போக கூட எங்களுக்கு அனுமதி இல்லை அதற்கு கூட வழியிலே அமர்ந்து நாங்க வந்து ஒரு தர்நாளில ஈடுபட்டுதான் அதற்கு பிறகு அங்க போராட போவதற்கு கூட ஒரு பெரிய போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு சூழல்ல அந்த அளவுக்கு அவங்க வந்து குற்றவாளிகளை பாதுகாத்தார்கள் அதனாலதான் வந்து சிபிஐக்கு அது மாற்ற வேண்டும் ஏனென்றால் ஆட்சியில இருந்த அதிமுக மீது மக்களுக்கு நம்பிக்கை இல்லை என்று அது சிபிஐக்கு மாற்றப்பட்டது இன்று மக்களுக்கு அரசின் மீது முதலமைச்சர் அவர்களுடைய ஆட்சியின் மீது திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீது நம்பிக்கை இருக்கிறது முதலமைச்சர் யாராக இருந்தாலும் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும் கைது செய்யப்பட வேண்டும் என்று ஆணையிட்டார் அதனால விசாரணை சரியாக நடைபெறும் பொழுது எதை எங்கேயும் மாற்ற வேண்டிய அவசியம் இல்லை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நீதியும் நிச்சயம் கிடைக்கும் சொல்லியிருக்காரு அன்று வந்து திமுக தலைவர்கள் நிதி நெற்கொண்டு என்று ஒரு ட்விட் பண்ணியிருக்காரு இன்னைக்கு அவங்க கூட்டணி வைத்திருக்க கூடிய பாஜக ஆட்சியிலே தான் வந்து தமிழ்நாட்டுல இன்னைக்கு நேஷனல் பியூரோ ஆஃப் கிரைம் ரெக்கார்ட்ஸ் வழியாக தமிழ்நாடு பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் அப்படின்ற ஒரு கருத்தை அவர்களே அவர்களுடைய ஆய்வுகள் தான் அந்த தரவுகளின் அடிப்படையிலே அவர்கள் வெளியிட்டிருக்கிறார்கள் அதனால தமிழ்நாடு இன்று பாதுகாப்பான ஒரு மாநிலமாகத்தான் இருக்கிறது பெண்களுக்கும் சரி குற்ற அப்படிங்கிற கணக்கெடுத்து கொண்டாலும் மிக குறைவாக இருக்கக்கூடிய பாதுகாப்பான மாநிலங்களே தமிழ்நாடு ஒன்றாக இருக்கக்கூடிய நாம் நிலையை பார்க்கிறோம் அதுக்காக குற்றங்கள் நடைபெறுவதே இல்லை என்று நான் சொல்ல வரவில்லை நடைபெறக்கூடாது ஆனால் அப்படி நடக்கும் பொழுது பாதிக்கப்படக்கூடியவர்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டும் அப்படிங்கிற அதுல வந்து நம்முடைய ஆட்சியும் முதலமைச்சர் அவர்களும் உறுதியாக இருக்கிறார்கள் இன்னைக்கு யார் தலைகுனைந்து நிற்கிறார்கள் யாரெல்லாம் இவங்க பாதுகாக்கணும்னு நினைச்சாங்களோ அதிமுகவும் இன்று பேசக்கூடிய எடப்பாடி அவர்களும் யாரை பாதுகாக்க வேண்டும் அவங்களுடைய கட்சியில பொறுப்பில பதவியில இருந்தவர்களை பாதுகாக்க வேண்டும் என்று நினைத்தார்களோ இன்னைக்கு அவங்களுக்கு தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது அஹ் ஆயுள் முழுவதும் அவர்களுக்கு தண்டனை என்று அந்த தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது அதனால அவர்கள் தலை உணர்ந்துதான் நிற்கிறார்கள் அதனால நியாயமாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு குற்றம் செய்தவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும் என்று நினைக்கக்கூடிய திமுக என்று தலைமை குனிய வேண்டிய அவசியம் என்னது முடிச்ச அப்புறம் திருப்பி ஆரம்பிக்கிறீங்க காவல்துறை போராட்டங்கள் கூட வீட்டுகளில் தேசிய குழு உறுப்பினர் இல்லைங்க அவங்க தொடர்ந்து அவர்கள் போராட்டங்களுக்கு அனுமதி அளிக்கப்படுகிறது அவங்களுக்கும் முன்னாடி தெரியும் முன்னாடி எப்படிப்பட்ட ஒரு நிலை இருந்தது இன்னைக்கு எந்த போராட்டத்திற்கும் நியாயமான போராட்டங்களுக்கு தொடர்ந்து அனுமதி அளிக்கப்படுகிறது அவங்களே பல போராட்டங்களை நடத்துகிறார்கள் எனக்கு பதில் அதுதான் நான் நான் சொல்றேன் வந்து போராட்டங்கள் தமிழ்நாட்டுல தொடர்ந்து நடைபெறுகிறது ஆளுங்கட்சிக்கு எதிராக பல கருத்துக்கள் சொல்லப்படுகிறது அதை ஏற்றுக்கொண்டு அதை நியாயமான விமர்சனங்கள் இருந்தால் முதலமைச்சர் உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறார்கள் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைதான் தமிழ்நாட்டில இப்பொழுது Ah, no, yeah, English, yeah. Oh. Okay. Thank you. Thank you.